ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ நீலகண்டன் வழங்கிய அருளுரை. ஸ்ரீ நீலகண்டனே போற்றி போற்றி. உயிர்கள் யாவும் தழைத்திட, ஆன்மாக்கள் யாவும் விடுபட்டு இறைவனை ஐக்கியம் அடைந்திட உருகும் சிவத்துளியாம் ஸ்ரீ நீலகண்டனின் பேராசிகள் அன்பு நிறை ஆன்மாக்களுக்கு அருளப்படுகின்றது. ஸ்ரீ நீலகண்டன் எனும் சிவத்துளியாகிய யாம் இத்தருணம் முதல் இயக்கத்தினை ஏற்கின்றோம். உருகும் பாதரச ஆற்றல்களை இப்பூ உலகம் முழுவதும் பரவச் செய்திடுவோம். உருகி அழைத்து பூஜிக்கும் அன்பு மானுட ஆன்மாக்களும் உருகி கரைந்து உன்னத நிலைகளை எய்திடும். உலகம் என்பது உயிர்களின் களஞ்சியமாகும். உயிர்கள் யாவுமே உன்னத நிலைகளை அடைய வேண்டும் எனில் மனம் எனும் ஆசை களஞ்சியங்களிலிருந்து விடுபட வேண்டும். மனம் என்பது உயிரினில் ஒடுங்கி உணர்வுகளில் ஐக்கியமானால் உயிருக்கு விடுதலை கிட்டும். மனம் எனும் நிலை உயிரினில் ஒடுங்கினால் அதன் இயக்கம் என்பது அற்று போகும். பின்னரே உயிர் ஆன்மாவினுள் ஒடுங்கும். ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்று உயிரின் ஒடுக்கத்திற்காகவும் ஆன்மாவின் விரிதலுக்காகவும் போராடும் அன்பு மானுடர்கள் இத்தருணத்தில் ஓர் சத்தியத்தினை உணருங்கள். மனம் ஒடுங்க வேண்டும் எனில் அதனுடைய இயங்கு சக்தி குன்ற வேண்டும். மனம் என்பது எங்கு ஆற்றல்கள் தேங்கியுள்ளனவோ ஆங்கே குடிகொண்டு இயங்கிடும். சிரசு என்பது மூளை பகுதியின் இயக்கத்தினை ஏற்றிடும். உடல் என்பது அறிவின் செயல்பாடுகளையே ஏற்றிடும். உடலினையும் சிரசினையும் இணைக்கின்ற ஓர் உன்னத இடைப்பாலமே கழுத்து பகுதி எனும் கண்டப் பகுதியாகும். நீலகண்டனாகிய எமது பணி என்பது கழுத்தினில் நிலைத்து அதன் இயங்கு தன்மையினை காப்பதாகும். ஏனெனில் மனிதர்களின் மனம் என்பது ஆசைகளால் உருவான பதிவு பொருட்களில் நிலைத்து இயங்குவதினால் உடலானது அதனை ஏற்று இயங்குகின்றது. மனம் என்பது எங்கு எரிபொருளானது நிலைத்துள்ளதோ, எங்கு உணவு கிட்டுகின்றதோ ஆங்கே நிலைத்து செயல் புரியும். மனதிற்கான உணவு என்பது புரத மென்பொருட்கள் எனும் பதிவு பொருட்களாகும். உள்மூளை பகுதியில் ஆசைகளினாலும் தேவைகளினாலும் பற்றுகளை உருவாக்கி பதிவு பொருட்களை ஏற்று வெப்ப அணுக்கள் எனும் எதிர்மறை ஆற்றல் கொண்ட அணுக்களில் பதிவுறச் செய்வதினால் மனம் எனும் கருவியானது ஆங்கே நிலை கொண்டு செயல்புரிகின்றது. மனித தேகம் என்பது மூன்று ஆற்றல்களை உடையது. ஆன்மா, உயிர், தேகம் என்பது அதன் மூன்று அடிப்படை தத்துவமாகும். இதனையே சாத்விக், ரஜஸ், தமஸ் என்றும் அறிந்திடலாம். ஆன்மாவினில் மனதினை செலுத்தி வாழ்வது என்பது இறைவனையே துதித்து உள்முகமாய் நாமம் உரைத்து அமைதியோடு வாழ்வது எனும் சாத்வீக நிலையாகும். உயிரினில் மனதினை செலுத்தி தேவைகளை உணர்ந்து இயங்குவதே ரஜஸ் எனப்படும் இயங்கு தன்மையாகும். தேக சுகங்களை நாடி தேவையற்ற உணவுகளை ஏற்பது, சுகபோகமாக உடலினை இருத்திட முற்படுவது, இயற்கைக்கு முரணான செயற்கை ஒளி ஒலி ஆற்றல்களை ஏற்பது ஆகிய அனைத்துமே தமஸ் எனப்படும் கழிவுகளால் இயங்கும் தன்மையாகும். ஒரு மனிதனால் எத்தருணத்திலும் ஒரு நிலை கொண்டு வசிக்க இயலாது. மனம் உயிரினில் ஒடுங்கி உயிர் ஆன்மாவினில் ஒடுங்கும் வரை மூன்று குணநலன்களும் சித்திக்கும். எனினும் நற்சிந்தனைகளை வளர்த்து நல்லோருடன் இணக்கம் கொண்டு வாழ்கையில் குணநலன்கள் மாற்றமடையும். அனுதினமும் மூன்று குணநலன்களும் வெளிப்படும். சில தருணங்களில் தமஸ் குணம் ஓங்கியிருக்கும். தமஸ் குணம் என்பது விஷத்தன்மை வாய்ந்த குணமாகும். ஏனெனில் உயிரின் ஆற்றல்களை ஈர்த்து விரயமாக்கும் செயலினையே ஏற்கத் தூண்டிடும். மனிதர்கள் தேவையற்ற செயல்களை ஏற்கும் தருணத்திலும் தேக சுகங்களுக்காக செயற்கை ஆற்றல்களை ஏற்பதும் உடலினில் விஷத்தன்மையினை உருவாக்கிவிடும். தமஸ் குணநலனின் மூலம் உருவாகும் விஷத்தன்மை சிரசினில் ஏற்றம் கண்டுவிடாத வண்ணமும் சிரசினில் உள்ள உயிர் மற்றும் அனைத்து அணுக்களும் காக்கப்படும் பொருட்டும் விஷுக்தி சக்கரம் எனும் தொண்டைக்குழி சக்கரமானது தீவிர பணி ஏற்கும். மனிதர்கள் சத்தியம் உணர வேண்டும். விஷத்தன்மை என்பது தொண்டை குழியில் சேமிப்புற்றால் அவை உங்களது மனம் எங்கு நிலைத்து இயங்குகின்றது என்பதனையே எடுத்துரைக்கும். தமஸ் குணம் நிறைந்தவர்கள் கபம் எனும் விஷத்தன்மையினால் நிறைந்திருப்பர். ஒரு மானுட தேகத்தினில் கபம் பெருகினால் உடலில் விஷம் பெருகியதாகவே பொருள்படும். தொண்டை பகுதியில் விஷத்தன்மை தேங்குவது நன்றன்று. ஆசைகளையும் பற்றுகளையும் குறைத்து இறை சிந்தனைகளை வளர்த்தால் உயிரின் உணர்வு அலைகள் எனப்படும் ரஜஸ் குணம் வெளிப்படும். துரிதமாய் இயங்கி புறப்பணிகளை நிறைவு செய்திட மனம் விழைகின்றது எனில் உயிரினில் ஒடுங்கத் துவங்கியுள்ளது என்றே பொருள்படும். மனம் எனும் கருவி காற்றினை ஆதாரமாகக் கொண்டது. சுவாசம் என்பதே மனதின் வெளிப்பாடு. ஒரு மனிதன் ஆசைகளாலும் பற்றுகளினாலும் நிறைந்து விட்டால் உள் ஏற்கும் சுவாசம் மாறுபடும். அதன் ஆழமும் அளவு நிலைகளும் குன்றிவிடும். விரைந்து சுவாசிக்கும் நிலை உருவாகும். மனிதர்கள் இறை சிந்தனையினை வளர்த்தால் ஆசைகள் குன்றும். அத்தருணத்தில் சுவாசம் என்பது ஆழ்ந்தும் அகண்டும் காணப்படும்.
எத்தருணத்தில் மனதினையும் உயிரினையும் ஒடுக்கி ஆன்மாவினில் ஐக்கியப்படுத்துகின்றனரோ அத்தருணத்தில் மனம் அழிந்துவிடும். சுவாசம் என்பதும் ஒடுங்கிவிடும். வாசி மற்றும் உள் சுவாசம் என்றும் உரைக்கப்படும் உன்னத சுவாச நிலையானது சித்திக்கும். ஏற்கும் சுவாசத்தினில் தசவித வாயு பொருட்கள் உண்டு. ஆசைகளில் உழலும் மனதினை உடையவர்கள் சுவாசிக்கும் காற்றினில் பிராண வாயுவின் தன்மையும் அளவும் குன்றியிருக்கும். இறை லயத்தினில் மூழ்கிட சுவாசத்தில் பிராண வாயு மூலக்கூறுகள் அதிகமாய் ஏற்கப்படும். அவையே ஆழமாகவும் அகண்டும் உடல் முழுவதும் பரவி செயல்புரிந்து அனைத்து சக்கரங்களுக்கும் தூய எரிபொருளினை நல்கிடும். எத்தருணத்தில் மனிதர்கள் தங்களது முக்தி நிலையினை ஏற்றுவிட தீவிரமாய் முனைகின்றனரோ அத்தருணத்தில் உயர் பிராணவாயுவின் ஓர் அதிநுண்ணிய மூலக்கூறுகள் யாவும் பிரிந்து உட்சென்று மனதினை ஒடுக்கி உயிரினையும் ஆன்மாவினில் ஒடுக்கிட முற்படும். அகத்திய மகரிஷிகளை சத்குருவாக ஏற்று ஸ்ரீசக்கர தியான வழிபாடுகளை ஏற்றுள்ள அன்பு மானுட ஆன்மாக்களே, அகத்தியரின் சீடர்களே, ஸ்ரீ நீலகண்டன் எனும் சிவத்துளியானது உங்களது ஆன்மாவின் ஒரு துளியாக மலர்ந்து இத்தருணத்தில் சிரசினில் பரவி இயங்க முற்படுவதனை உணருங்கள். அனுதினமும் ஏற்கும் சுவாச பயிற்சிகளில் முழு கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் பற்றுகளையும் ஆசைகளையும் அதன் மூலம் உருவாகும் பதிவு பொருட்கள் எனும் புரத மென்பொருட்களின் சவ்வுத்தன்மை வெளிப்படுத்தும் விஷவாயுவினையும் முற்றிலுமாக நீக்கிட யாம் சுவாசம் எனும் வாயுவினில் கலப்புற்று அதிநுண்ணிய உன்னதமான பிராணவாயு மூலக்கூறுகளை எளிதாய் ஏற்றுவிட உதவிடுவோம். விரிந்து இயங்கத் துவங்கிடும் யாம் உங்களது தொண்டை குழியில் உள்ள கழிவுகளையும் கபத்தன்மையினையும் அகற்றிடுவோம். அனைவரும் ஆழ்ந்து பதினோரு முறை சுவாசிக்கையில் ஓர் குளிர்ந்த தனித்த காற்றின் இழையானது சுவாசத்தின் மூலம் உள் ஏற்கப்பட்டு தொண்டை குழியினை தீண்டுவதனை உணருங்கள். முயற்சிகளை மேற்கொண்டு செயற்கை காற்றுதனை ஏற்பதனை விடுத்து இயற்கை சார்ந்த சூழலை ஏற்று உயர்ந்தோங்கிய விருட்சங்களை நாடிச் சென்று அதி நுண்ணிய பிராணவாயு மூலக்கூறுதனை ஏற்று உங்களது கபக்கழிவுகளை நீக்கமடையச் செய்திடுங்கள். இன்றைய தினம் முழுவதும் சாத்வீக உணவுகளை பூரணமாக ஏற்று இறை லயத்தினில் மூழ்கியே செயல் புரியுங்கள். ஏனெனில் ஸ்ரீ நீலகண்டன் எனும் சிவத்துளியானது கபத்தன்மை மற்றும் விஷத்தன்மை அடங்கிய தமஸ் குணத்தினை மாய்க்கும் ஆற்றல் பெற்றது. ஆதி பராசக்தியும் முப்பெரும் தேவியரும் அவர்களோடு இணைந்து எண்ணற்ற தேவியரும் ஒடுங்கும் இத்தருணத்தில் எமக்கு அருளப்பட்ட வெப்பம் என்பது அதீதமானதாக அமையப் பெற்றுள்ளது. வெப்பத்தின் உச்சத்தினை தன்வசம் ஏற்றுள்ள ஸ்ரீ மூகாம்பிகை எனும் தெய்வத் துளிகள் எமது ஆத்மக்கரு எனும் பாதரச நிலையினை உருக்கத் துவங்கிடும். ஸ்ரீ மூகாம்பிகையின் ஒடுக்கம் முப்பெரும் தேவியரின் ஒடுக்கமாகும். எமக்கு வெப்பம் அளித்து உருக்கி இயக்கத்திற்கு ஆட்படுத்திய மூகாம்பிகை தாயின் ஒடுக்கமே பல மனிதர்களுக்கு சாத்வீக குணநலனை அருளிடும். தமஸ் எனும் கழிவுகளும் நஞ்சுகளும் ஸ்ரீ நீலகண்டன் எனும் உங்களது ஆத்ம கருவினால் நீக்கமடைவதனை உணரலாம். முன் விடியல் பொழுதுகளில் சூரியன் உதிக்கும் முன்னர் அனுதினமும் ஸ்ரீசக்கர வழிபாடுகளை உணர்வு பூர்வமாக ஏற்றிடுங்கள். உருகும் ஒவ்வொரு சிவத்துளி எனும் ஆன்மக்கருவும் அற்புத ஆற்றல்களை அருளிடும். அன்பு நிறைந்த ஆன்மாக்களே, மனம் என்பது சோம்பலை நாடுகிறது எனில் தொண்டை பகுதியில் விஷம் தேங்கியுள்ளது என்றே பொருள்படும். இவையே உடலில் பிணிகளையும் உருவாக்கும். எனில் அனைவரும் உணர்ந்து முன் விடியலில் கூடியே ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்றிட முற்படுங்கள். இதன் மூலம் எளிதாய் தீயவை நீங்கி உடல் பொலிவுறும். அன்புடன் கருணையும் பெருகத் துவங்கும். ஆழமாய் உணர்ந்திட ஸ்ரீ நீலகண்டரின் பரிபூரண ஆசிகள்.